ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த இறந்து போன ஆத்மாக்கள்லாம் எப்படி கஷ்டப்படும், அதனால் கரெக்டாக அதெல்லாம் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, இப்போ சில குழந்தைங்க வந்து அவங்களுக்கு தானாக அபார்ஷன் ஆகும். நான் நீங்கள் போய் வலுக்கட்டாயமாக செய்கிற அபார்ஷன் பற்றி இந்த வீடியோவில் பேசலை. சில தாய்மார்களுக்கு வந்து கர்ப்பம் தங்காமல் 9 மாதம் அந்த குழந்தைய சுமந்துருப்பாங்க. 9 மாதம் பிறக்கறச்சே என்ன ஆகிடும்னா குழந்தை செத்து போயே பிறக்கும், ஸ்டில் பார்ன் அப்படின்னு சொல்கிறோம். சில கர்ப்பிணிங்களுக்கு வந்து 5 மாதத்தில் அபார்ஷன்ஸ் ஆகும், 7 மாதத்தில் அபார்ஷன் ஆகும். சில குழந்தைங்க 1 வயசில் செத்து போயிடுவாங்க. ஸோ இந்த குழந்தைங்க இப்போ நம்ம இறந்தவங்க, வாழ்ந்து கல்யாணம் ஆனவங்க, பிரம்மச்சாரி, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விதத்தில் அமாவாசையில் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க செத்து போனது, வயிற்றுலேயே செத்து போனது, இதுக்கெல்லாம் எப்படி நம்ம சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட். அண்ட் ஒரு 100 வருஷம் முன்னாடியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் வந்து தலைச்சங்குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பூமியிலேயே வீட்டிலேயே புதைப்பாங்க. அந்த மாதிரியான வீடுகள், அந்த மாதிரியான குழந்தைகள் அவங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது என்றைக்காவது வருடத்தில் ஒரு முறையாவது நம்ம கண்டிப்பாக செய்யணும். இந்த மாதிரியான ஒரு வயசு 9 மாதம் 5 மாதம் இப்படி இறக்குது இல்லையா குழந்தைங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, பிறந்து ஒரு வயசுக்குள்ளேயே செத்து போயிடும் சில பேருக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்போ வந்து சாமி கும்பிடணும்? இப்போ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எள்ளு தண்ணி விட்டெல்லாம் தவசம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாமே தெய்வ குழந்தைங்கள். ஒரு வயசுக்குள்ளே செத்து போகிற குழந்தைங்க எல்லாமே தெய்வ குழந்தைங்க. அதனால் அந்த குழந்தைங்களை வந்து எரிக்கிறதோ, இல்லை அந்த குழந்தைங்களுக்கு வந்து தவசம் பண்ணுறதோ, இல்லை அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து எள்ளு தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே தெய்வ குழந்தைங்கள். இந்த மாதிரியான குழந்தைங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மகாலய பட்சம் வருது இல்லையா, 15 நாட்கள் அந்த மாலைய பட்சம் அப்படிங்கிறது நவராத்திரிக்கு முன்னாடி, நவராத்திரி அந்த அமாவாசைக்கு முன்னாடி 15 நாட்கள் மகாலய பட்சம்னு சொல்கிறோம். அந்த 15 நாட்டில் 3 நாட்கள் இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு 10 வயசுக்குள்ளே இறந்து போகிறது, பிரம்மச்சாரியாக இறந்து போகிறது, ஒரு நாள் இப்போ சன்னியாசின்னு சொல்லுவாங்க. சில பேர் குடும்பங்களில் சில பேர் சன்னியாசம் வாங்கிட்டு போயிடுவா இல்லையா? ஸோ அவளுக்காக பண்ணுறது, விதவைகளாக செத்து போனவாளுக்காக பண்ணுறது, அகால மரணங்கள், ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறவங்க, அந்த 15 நாட்கள் அதுக்கு பேர் மாலையபட்சம்னு பேர். அந்த 15 நாட்களில் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ அந்த அவங்க இறந்த திதி உங்களுக்கு தெரியும்னா அந்த திதியில் பண்ணலாம்.
அன்னைக்கு அவங்களுக்காக எள்ளும் தண்ணியும் அந்த டைமில் மட்டும் செய்யலாம். உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வலுக்கட்டாயமாக போய் ஒரு அபார்ஷன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது பாவம். தானாக ஆறுது பார்த்தீங்களா குழந்தை, இயற்கையாக மரணங்கள் இருக்கு இல்லையா, அதற்காகத்தான் இதை நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த இயற்கையாக மரணம் அடைந்தவங்க, அந்த குழந்தைங்க செத்து போகிறது, ஒரு வயசுக்குள்ளே இறந்து போகிறது, குழந்தை வீட்டிலையே புதைக்கிறது. ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டில் சில பேர் வந்து ஒரு வயசுக்குள்ளே இறந்து போன குழந்தைங்கள புதைப்பாங்க. அந்த காலத்தில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த உயிர் கொஞ்சம் இருக்கும்போதே புதைச்சிருவாங்க நிறைய வீடுகளில். அந்த வீடு வந்து ஆகி வராது. தலைச்சங்குழந்தையெல்லாம் கல்யாணம் ஆகி தலைச்சங்குழந்தைக்கு கல்யாணம் ஆகாமையே போயிடும். அந்த வம்சத்தில் தலைச்சங்குழந்தைங்க வந்து அப்பா அம்மாவோடையே சேர்ந்து இருக்க மாட்டாங்க. அப்பா அம்மா விவாகரத்து பண்ணுவாங்க, அந்த தலைச்சங்குழந்தை பிரிஞ்சிரும், அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கும். நிறைய வீடுகளில் அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரியான குழந்தைகளுக்கும் இந்த பூமி அந்த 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 பூமி, அதாவது அந்த சொத்து வாரிசு வரணும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான பூமி தோஷம் இருக்கிறவங்களுக்கும் சில பரிகாரங்கள், சில பிராயச்சித்தங்கள் நம்மளுடைய வேதங்களில் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யணும், என்ன ஏதுன்ட்டுன்னு. ஸோ அதாவது மக்கள் வந்து பாவம் பண்ணாமல்லாம் வாழவே முடியாது. ஒரு மனித பிறவி நம்ம எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக தெரிந்து சிலது செய்வோம், தெரியாமல் சிலது செய்வோம். அதற்கு தான் பிராயச்சித்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. பரிகாரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சனி பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி வருது. ஸோ அந்த பெயர்ச்சியில் நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியமோ, திருமண தடையோ, இல்லை அந்த கிரகத்தினால நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ வராமல் இருக்க சனிக்கு பரிகாரம் பண்ணுறோம், ராகு கேத்துக்கு பரிகாரம் பண்ணுறோம், இது மாதிரிலாம். பட் பாபம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பாபங்கள் தீருவதற்கு என்னென்னா பிராயச்சித்தம் பண்ணணும். அந்த பிராயச்சித்தங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணுறது, சில ஹோமங்கள் பண்ணி தானங்கள் பண்ணுறது, இல்லை வெறும் தானங்கள் மட்டும் பண்ணுறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அப்போ அது கோவிலுக்கு தெய்வத்திற்கு செய்யணுமா, இல்லை அந்த சில மனிதர்களுக்கு அந்த தானங்கள் நம்ம பண்ணணுமா, நம்மளுடைய பாபங்கள் தீர்வதற்கும் அடுத்த வர சந்ததிக்கு அந்த பாவம் போகாமல் இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான பிராயச்சித்தங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கு தான் நமக்கு வேதங்களில் வந்து ஹோமங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வச்சுருந்தாங்க. அது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், 4 வேதங்களில் 4 விதமாக நமக்கு எப்படி அதையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ உலகத்தில் வந்து நம்ம எப்படி வாழணும், இந்த வாழ்க்கையில் நம்ம பாவம் செஞ்சிட்டோம்னா அதுக்கு எப்படி பிராயச்சித்தங்கள் செய்யணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு அது எப்படி தாக்காமல் இருக்கணும், இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. நம்ம தான் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது.
நமக்கு வந்து என்ன ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னால், நமக்கு முந்தின ஜென்ரேஷன் இது எல்லாமே நமக்கு சொல்லியிருக்கணும். ஸோ இப்போ வந்து காலங்களுடைய இது என்னென்னா, பழைய எல்லா விஷயங்களும் இந்த சோஷியல் மீடியா மூலமாக மக்களுக்கு போய் சேருது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து நிச்சயமாக இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் வரவேற்கணும். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு தெரியறது, 40 பேருக்கு தெரியப்படுத்துறது அப்படிங்கிறது இதுவே பெரிய புண்ணியம். அதனால் இந்த நம்ம இப்போ சொல்கிற கண்டென்ட்டு, இந்த சொல்கிற மெசேஜஸ், இந்த சொல்லக்கூடிய பரிகாரங்கள் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறது, அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லும் பொழுது இது தெரியாமல் நம்ம சேர்த்து கொள்ளக்கூடிய புண்ணியங்கள். ஸோ இது எல்லாமே புண்ணியத்தில் போகிறது தான். ஒருத்தங்களை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, ஒருத்தங்க கோவிலுக்கு போகும்பொழுது இப்போ காசிக்கெல்லாம் யாத்திரை போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி காசிக்கு யாராவது யாத்திரை போகிறாங்க, கேதார்நாத் யாத்திரை போகிறாங்க, மவுண்ட் கைலாஷ் யாத்திரை போகிறாங்க, அவங்களுடைய வழி செலவுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நம்மளை அறியாமல் சேர்க்கக்கூடிய புண்ணியங்கள். அதனால் புண்ணியம் எப்படி நம்ம தெரியாமல் சேர்த்து கொள்கிறோமோ, பாவமும் அது மாதிரி நம்ம தெரியாமல் சேர்த்து கொள்கிறோம். இப்போ ஒருத்தங்க அபார்ஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து முறையாக அந்த குழந்தைய வந்து அவங்க கன்சீவ் ஆகலை, ஸோ இல்லீகல் சைல்டு அது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஐயோப்பா நம்ம போய் அபார்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் என்னென்னா நிச்சயதார்த்தம் ஆகிடும், கல்யாணம் ஆகாது, கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ அந்த டைமில் அந்த பெண் குழந்தைங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த இது நீங்கள் அவங்கள தான் கல்யாணம் பண்ண போகிறீங்க, பட் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம்னா உங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அந்த அபார்ஷனுக்கு டாக்டர்ஸ்கிட்ட போய் அதை கன்சல்ட் பண்ணி அபார்ஷன் பண்ணுறது. அந்த கூட வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அது பாவம் தான். ஏன்னா தெரிந்து ஒரு உயிரை நாம் கலைக்கிறோம். ஸோ அந்த இப்போ அபார்ஷன் பண்ணுறவங்க எப்படி பிராயச்சித்தம் பண்ணணுமோ, கூட்டு போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்டு, அவங்களும் பண்ணணும் பிராயச்சித்தம். இதெல்லாம் நம்ம தெரிந்து செய்யக்கூடிய பாபங்கள். எப்படி வந்து புண்ணியத்தை நம்ம சேர்த்து வச்சுக்கிறோமோ அதே மாதிரி பாபத்தையும் நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். அதனால் இந்த தலைச்சங்குழந்தைங்க, அதனால தான் நிறைய குழந்தைங்க அந்த மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகாமல் இறந்து போகிறது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய பாபங்கள் தான். இந்த மாதிரியான இறப்புகள், அகால மரணங்கள் அடையிறாங்கல்ல, கல்யாணம் ஆகாதவங்க, பிரம்மச்சாரி, கன்னி பெண்ணு, அண்டு வந்து வயிற்றுலேயே குழந்தை செத்து போகிறது, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் நம்ம அந்த டைமில் அந்த 15 நாள் இருக்கு இல்லையா, அந்த டைமில் தான் அந்த குழந்தைங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் ஆத்மாவை கரை சேர்க்கிறது அப்படின்னு சொல்கிறது. ஆத்ம சாந்தி பூஜை அந்த டைமில் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அந்த மகாலய அமாவாசை டைமில் இதை பற்றின வீடியோ நம்ம தெளிவாக எல்லாருக்குமே போடலாம். ஏன்னா நம்மளும் அந்த ஆத்ம சாந்தி பூஜை பண்ணுவோம். ஸோ அப்போ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்மீக பரிகாரம் சேனல் மூலமாக நீங்கள் வந்து அப்போ உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.